உலகெலாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன். இப்போ வந்து கோவிலுக்கு பூ எப்படி எடுத்துன்னு போய் போவேன் நான். அப்புறம் வந்து தாயார்கிட்ட எப்படி, கடவுள்கிட்ட எப்படி பிரார்த்தனை பண்ணுவேன், இதெல்லாம் சொன்னேன். அது மாதிரி நான் வந்து ஒரு டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்தே கோவிலுக்கு போகிறேன் அப்படின்னா ஒயிட் ட்ரெஸ் தான் போடுவேன். முக்கால்வாசி ஒயிட் ட்ரெஸ் போடுவேன், காட்டன் போட்டுருவேன், இல்லைன்னா சில்க், அதாவது ஈகோ ஃப்ரெண்ட்லியாக நேச்சுரல் ஃபைபராக போட்டுப்பேன். ஒயிட் ஏன் போட்டுப்பேன்னா, ஒயிட் கலரும் ஈகோ ஃப்ரெண்ட்லி ஃபேப்ரிக்கும் அங்கே இருக்கிற அந்த தெய்வ அனுகிரகத்தை அப்படியே நம்மளுக்குள்ளே ஊடுருவி அப்சர்வ் பண்ணிக்கும். அது வந்து எனக்கு இந்த சத்குரு பேசுகிறது, அவ அவரோடது அந்த இந்த இன்ஜினியரிங் அட்டன் பண்ணும்போது இந்த மாதிரிலாம் நான் புரிஞ்சுன்றதை வச்சு அது அதை தாண்டி எனக்கு ஒயிட் ரொம்ப பிடிக்கும், எல்லோவும் பிடிக்கும். அதுக்கப்புறம் இப்போ தான் எனக்கு, அதாவது நைன்டி டுவெண்ட்டி நைன்டீனுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு தெரியும் எல்லோவும் ஒயிட்டும் தான் அந்த சன்மார்க்க கொடி, வள்ளல் பெருமான் இயற்றிய கொடின்றதே எனக்கு தெரியும். ஆனால் ஆதியிலேருந்தே எனக்கு ஒயிட் கலரும் எல்லோ கலரும் ரொம்ப பிடிக்கும். என் வீடு கூட ஃபுல்லாக ஒயிட் பெயிண்ட்டு தான், அவ்வளோ பிடிக்கும். ஸோ ஒயிட் ட்ரெஸ் வந்து எதுக்கு போடணும் அப்படின்னா, அது அந்த நல்ல அந்த சாநித்தியம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தெய்வ அனுகிரகத்தை அப்படியே ஃபுல்லாக ஊடுருவி நமக்குள்ளே உறிஞ்சிக்கும் அப்படின்ட்டு நான் அதை போட்டுன்னு போவேன். அப்புறம் இன்னொன்று ஃபாலோ பண்ணுவேன் கோவிலில் என்ன அப்படின்னா, கோவிலில் போய் கடகடன்னு போய் சாமி கும்பிட்டு கிளம்பி வந்துட மாட்டேன். ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிறது, அட்லீஸ்ட் ஒரு half an hour one hour அந்த மாதிரிலாம் உட்காந்துப்பேன். ரெண்டு கோவில் இப்போ நான் மாற்றி மாற்றி இந்தியாவில் இருக்கும்போது நான் போனது two thousand fourteen to two thousand eighteen என் பொண்ணு கல்யாணம் வரைக்கும் நான் ரெண்டு கோவில், பாண்டவதூத பெருமாள் ஒரு கோவில், இன்னொன்று வந்து என்னை பெற்ற தாயார். இந்த ரெண்டு கோவிலுக்கு என்னை பெற்ற தாயார் கோவில்னா அப்படி இருக்கும் எனக்கு. அங்கே எல்லாருமே நம்மளுக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அதனால் அந்த என்னை பெற்ற தாயாருக்கு முன்னாடியே அது வந்து கஜலட்சுமி மாதிரி இருப்பாங்க அவங்க, ரெண்டு யானை நடுவில் தாயார் இருப்பாங்க. கிட்டக்கவே உட்காந்துக்குவேன். அப்போ வந்து நான் சொல்லிட்டு இருந்ததே வந்து ஒரு என்ன அப்படி மூலாதாரத்துலேருந்து இது வரைக்கும் தான் அப்பையும் அந்த ப்ராக்டிஸ் தான். ஆனால் வந்து மந்திரமாக சொல்லி சரணாகதி பண்ணுறது. மந்திரமானா இப்போ வந்து நல்லா இழுத்துட்டு, அதை சொல்லலாமான்னு தெரில, சரி சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹ. இது வந்து ஒரே பிரெத்தில் சொல்லுவேன். இன்னைக்கு விட்டுடுத்து ஸ்ப்ளிட் ஆகிடுத்து. இன்னும் ஒரு தடவை வேணால் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்ரீ மகாலட்சுமி நம. இப்படி சொல்லுவேன். இன்னும் பிரத்தோட ரொம்ப ப்ரொலாங்டாக சொல்லுவேன். எப்படின்னா மூலாதாரத்துலேருந்து ஓம், மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் வரைக்கும் ஓம். இங்கே வருது, இங்கே வரும்போது அநாகதத்துக்கு வரும்போது ஸ்ரீம், ஸ்ரீம் வந்து மகாலட்சுமியோட பீஜ மந்திரம். ஸோ ஸ்ரீம், இந்த இடத்துல ஹ்ரீம் ஹா அப்படின்னு சொல்லுங்க, இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் அது ஹ்ரீம். இந்த இடத்துல க்ளீம், க்ளீம் வந்து காளி தேவி, கிருஷ்ணர் இவங்களுக்கெல்லாம் இருக்கிற மந்திரம் அது. இந்த இடத்துல க்ளீம். இந்த இடத்துக்கு வரும்போது ஸ்ரீ மகாலட்சுமி நமகன்னு மகாலட்சுமி நிற்கிற மாதிரி அப்படி சக்தியை மேலே ஏற்றுவேன். இது மாதிரி நான் பண்ணுவேன். சரணாகதி பண்ணுவேன். அங்கே வந்து பக்தவத்சல பெருமாள்னு ஒருத்தர் இருப்பார். இன்னொரு இந்த என்னை பெற்ற தாயார் கோயிலில் வந்து மாமேகம் சரணம் ரஜன்னு கையில் வச்சுட்டு இருப்பார் அவர். ஆமாம், அவர் தான் பக்தவத்சல பெருமாள் இல்லையா? அவர்கிட்ட வந்து போய் உட்காந்து சரணாகதி பண்ணு பண்ணுவேன். யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அது நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். எப்படின்னா சரணாகதி பண்ணுறதை பற்றி சொல்லலை நான், அது மனசில் நினைக்கிற இமோஷன் தான். பட் ஆனால் அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து எனக்கு வராது. எவ்வளோ தடவை எனக்கு சொல்லி கொடுத்தாலும் எனக்கு வராது. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், நூற்றி எட்டு விஷ்ணு நாமங்களை வந்து ஒரு தடவை மகாநதி சோபனா சொல்லி நான் கேட்டிருக்கேன். அதாவது நான் வச்சுட்டு இருந்தேன், அந்த ஐடியூன்ஸில் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி வச்சுருந்தேன். அதில் தமிழில் வந்து சுப்ரபாதமும் ஃபைனலாக ஒன்று ஒரு நூற்றி எட்டு நாமாவளியை சொல்லி சரணாகதி பண்ணுற மாதிரி ஒன்றும் மகாநதி சோபனா பாடியிருப்பாங்க. அது வந்து அதையே நான் பத்து தடவை சொன்னால் சகஸ்ரநாமம் ஆயிரத்தெட்டு சொன்னதான் நான் நினச்சிட்டு நான் சொல்லுவேன். இதை வந்து அந்த அந்த தெய்வத்துக்கு முன்னாடியே போய் அந்த கோவில்லையே கூட்டமில்லாத நேரமாக தான் நிறைய நாள் வந்து எல்லாரும் போன பிறகு காலியான பிறகு நான் உட்காந்துருப்பேன் க்ளோசிங் டைம் வரைக்கும். அங்கே வந்து நான் உட்காந்துட்டு நானும் எங்கள் அம்மா போயிடுவோம். அங்கே போய் உட்காந்துட்டு நான் பாட்டுக்கு சொல்லுவேன். என் பொண்ணும் வருவா, பல நேரத்தில் என் பொண்ணும் வருவா, காலேஜ் போயிட்டு இருந்தா அப்போது. அதனால் நான் வந்து எங்கள் அம் தவறாமல் போயிடுவோம். அங்கே உட்காந்து சரணாகதி பண்ணுவேன். சரணாகதி பண்ணால் ஒரு திருப்தியாக இருக்கும். ஒயிட் ட்ரெஸ் போட்டுப்பேன், காட்டன் தான் போட்டுன்னு போவேன். போட்டுன்னு போயிட்டு அங்கே நான் உட்காந்து சரணாகதி பண்ணிட்டு வந்துடுவேன். இந்த ஓம் ஹரி ஸ்ரீஹரி வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது எப்படின்னா சகஸ்ரநாமத்துக்கு பதில் அது பெருசு இல்லையா, அது எனக்கு வராது, அதனால நான் சொல்லுவேன். நான் இப்போ சன்மார்க்கத்துக்கு வந்துட்டேன், இதெல்லாம் நான் சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாதுன்னா தேவையில்லை. பட் ஆனால் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், இந்த தெய்வங்கள்லாம் நம்மளை காத்து ரட்சித்து அறிவை கொடுத்து சன்மார்க்கத்துக்கு எனக்கு வழி நடத்தி வந்து விட்டுருக்காங்க. அது வந்து எனக்கு புரியுது. ஆனால் இந்த தெய்வங்கள்லாம் வந்து ஆட்கொண்டு அவங்களுக்கு அவங்களே அவங்க வச்சுப்பாங்க அப்படின்னு ஒரு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் இருக்குது. அதுவும் உண்மை, இல்லைன்னு சொல்லலை. ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போவே சத்குரு அவர்லாம் இருக்கார் இல்லையா, அவருக்கு வாலண்டியர்ஸ்னு எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க பாருங்கள். ம் அந்த மாதிரி நம்ம கடவுளுக்கு அதீனத்துலேயும் போய் நம்ம வேலை செய்வோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது வந்து அந்த மாதிரி குருவோடு இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க, தெய்வங்களோட இருக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் அதுதான் நடக்கும். ஆனால் உண்மையாகவே ஸ்டேபிளாக மெய்ப்பொருள் வரைக்கும் போகணும். இதெல்லாம் எத்தனை ஜென்மமும் நம்ம பண்ணி நான் பண்ணியிருப்பேன்னு எனக்கு தோணுது. அதனால தான் எனக்கு வந்து நானே என்னையே அறிஞ்சு நான் அங்கே அது என்ன சொல்கிறது, ஃப்ரீலேண்டாக யோசிக்குது மண்டை. இது இதுக்கெல்லாம் வந்து உடன்படக்கூடாது அப்படின்னு இருக்கு. ப்ராக்டிக்கலாக வேலை செய்கிறது விடுங்க, சர்வீஸ் எல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் நம்மளுக்கு சக்தி கிடையாது, பண்ணவும் முடியாது என்னாலன்னு வச்சுக்கோங்க. அதை தாண்டி இப்போ தெய்வங்கள்னா தெய்வங்கள் ஆதீனமாக கூட நம்ம போகலாம் இல்லையா? அது வந்து இந்த இந்த ஆத்மா பண்ண மாட்டேங்குது. ரெண்டாவது அவங்களும் வந்து காட்சி கொடுத்து ஆட்கொண்டு அதெல்லாம் செய்யறதில்ல. ஆனால் காப்பாற்றுறதெல்லாம் உணரப்படுது. அது அதை வச்சு பார்க்கும்போது நம்ம வந்து மெய்ப்பொருளையே உணர்ந்து அது கடவுள் நிலையிருந்து அம்மயமாகிறது சாத்தியமாக தோணுது எனக்கு. அதை தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். இந்த ஓம் ஹரி ஸ்ரீஹரி உங்களுக்கு யாருக்காவது சொல்லணும் அப்படின்னு வேணும்னு சொன்னால் கமெண்ட்டில் கொடுத்தீங்கன்னா நான் அதை வந்து சொல்கிறேன். ஏன்னா அது வந்து இப்போ தேடி பார்க்குறேன், அவங்க சொன்னதே கூட அது எங்கேயுமே இல்லை. நான் இப்போ சின்னதாக ஒரு ஐபேடில் வச்சுருந்தேன், அது இப்போது அதையும் காணும். இப்போது சின்னதாக அப்போல்லாம் ஒரு ஷஃபிள்னு ஒன்று இருக்கும், குட்டியாக இருக்கும், அதுலலாம் வச்சுருந்தேன், இப்போ காணும். ஆக்சுவலாக அது எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா, ஓம் ஹரி ஸ்ரீஹரி நரஹரி முரஹரி கிருஷ்ணா ஹரி அம்புஜாக்ஷா அச்சுதா உச்சிதா பஞ்சாயுத பாண்டவ தூதா லக்ஷ்மி சமேதா லீலா வினோதா கமலபாதா ஆதி மத்தியாந்தரகிதா அநாத ரக்ஷகா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா பரமானந்தா முகுந்தா வைகுந்தா கோவிந்தா பச்சை வண்ணா கார்வண்ணா பன்னக சயனா கமலக்கண்ணா ஜனார்தனா கருட வாகனா ராட்சசமர்தனா காளிங்க நர்தனா சேஷசயனா நாராயணா பிரம்ம பாராயணா வாமனா நந்தநந்தனா மதுசூதனா பரிபூரணா சர்வகாரணா வெங்கடரமணா சங்கடஹரணா ஸ்ரீதரா துளசீதர தாமோதரா பீதாம்பரா சீதா மனோகரா மச்ச கஷ்யப வராகவதாரா பலபத்ரா சங்கு சக்ரா பரமேஸ்வரா சங்கு சக்கர கதாதரா சர்வேஸ்வரா கருணாகரா ராதா மனோகர ஸ்ரீரங்கா ஹரிரங்க பாண்டுரங்கா லோகநாயகா பத்மநாபா திவ்யஸ்வரூபா புண்ணியபுருஷா புருஷோத்தமா ஸ்ரீராமா ஹரிராமா பரந்தாமா நரசிம்ஹா திரிவிக்ரமா பரசுராமா சகஸ்ரநாமா பக்தவத்சலா பரமதயாளா தேவானுகூலா ஆதிமூலா ஸ்ரீலோலா வேணுகோபாலா மாதவா யாதவா ராகவா கேசவா வாசுதேவா நந்தநந்தனா மதுசூதனா பரிபூரணா சர்வகாரணா வெங்கடரமணா சங்கடஹரணா ஸ்ரீதரா துளசீதர. மறந்துடுது, பாதியிலேருந்து வருது. சரி, இது வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நான் நாளைக்கு அதை நல்லா மனப்பாடம் பண்ணிட்டு கற்றுண்டு, ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு. இது ஒரு சரணாகதி. இதை வந்து நிச்சயமாக நாளைக்கு நான் சொல்கிறேன். இப்படி அரைகுறையாக விட்டுருக்கேன், மன்னிச்சுக்கணும். இது இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இதில் நீங்கள் சொல்லுவீங்க, இதை கமெண்ட்டில் எனக்கு தெரிய வரும், நான் நிச்சயமாக சொல்கிறேன். ம் இது வந்து ஒரு ஏன் மறந்தேன் எனக்கே புரியல. இப்போ போய் கற்றுன்னு வந்து நான் சொல்லலாம். சரி, நாளைக்கே நான் சொல்கிறேன். ம் கற்றுன்னு வந்து நாளைக்கு சொல்கிறேன். இப்படி விடுறேன். இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் கொடுங்க. நான் வந்து இது ஈஸி, ஆக்சுவலாக டுவர்ட்ஸ் the end நான் வந்துட்டேன். அந்த அந்த ட்விஸ்ட் ஆகிடுது அந்த இடத்துல. ம் சரியா, நான் கண்டிப்பாக வந்து நான் சொல்லிடுறேன். ஆ இதை தான் ஃபிங்கர் டிப்ஸில் நான் வச்சுருந்துருந்தேன்னா அப்போ இப்போ மறந்துருக்காது. வாழ்க வளமுடன். மன்னிச்சுக்கணும், கண்டிப்பாக நாளைக்கு சொல்கிறேன். சரியா? ம் வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.